வேட்பாளராக என்னை இன்று அறிமுகம் செய்வதற்காக தமிழகத்தினுடைய முதலமைச்சர் இன்று வருகை தந்திருக்கிறார். தென்காசியிலிருந்து திமுக வேட்பாளர் சகோதரி திருமதி ராணி அவர்களையும் அறிமுகம் செய்வதற்காக அண்ணன் வந்திருக்கிறார். இது ஒரு திமுக மேடை. இதிலே காங்கிரஸ் வேட்பாளரை அறிமுகம் செய்வதுதான், இதுதான் இந்தியா கூட்டணி.
விருதுநகர் வேட்பாளர் மாணிக்கம் தாகூர் அவர்களே, தென்காசி வேட்பாளர் டாக்டர் ராணி ஸ்ரீகுமார் அவர்களே, மக்களுக்கு தொண்டாற்ற தன்னுடைய அரசு பணியிலிருந்து விலகிவிட்டு தேர்தல் களத்திற்கு வந்திருக்கிறார். அவருக்கு உதயசூரியன் சின்னத்தில் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் நீங்கள் எல்லாம் வெற்றி பெற வைக்கணும். விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளர் ஏற்கனவே உங்களுக்காக தன்னை ஒப்படைச்சுக்கிட்டவர். நாடாளுமன்றத்திலையும் தொலைக்காட்சி விவாதங்களிலும் தெளிவாக தன்னுடைய வாதங்களை வச்சு மக்களுக்காக குரல் எழுப்பக்கூடியவர். எய்ம்ஸ் மருத்துவமனையை 70 விழுக்காடு கட்டிவிட்டோம்னு பாஜக தலைவர் நட்டா சொன்னப்போ அந்த இடத்துக்கே போய் கட்டாந்தரையில உட்கார்ந்து பாஜகவுடைய பொய்யை அம்பலப்படுத்தின நம்முடைய காங்கிரஸ் கட்சியுடைய வேட்பாளர் தான் மாணிக்கம் தாகூர். அவர்களுக்கு நீங்கள் கை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும். காப்பாற்றும், தமிழ்நாட்டை காப்பாற்றும், எதிர்கால தலைமுறையை காப்பாற்றும், பாசிசத்தை வீழ்த்த, இந்தியாவை காக்க உங்கள் ஸ்டாலின் அழைக்கிறேன். 40ம் நமதே, நாடும் நமதே. காத்தாலேயே கம்பு சுத்துவார். காத்து இருக்கு பாருங்க, அதிலே கம்பு சுத்துவார் அவர். நடக்கிறது நாடாளுமன்ற தேர்தல். 10 ஆண்டுகளாக மக்களுடைய விரோத கொள்கைகளால நாட்டை படுகுழியில் தள்ளியது ஒன்றிய பாஜக அரசு. மண்புழு மாதிரி ஊர்ந்து பதவிக்கு வந்து பதவி சுகத்துக்காக பச்சோந்தியாக மாறி பாஜகவுக்கு பார்ட்னரா இருந்து தமிழ்நாட்டு உரிமைகளை அடகு வச்ச பழனிசாமி கூட்டணியிலிருந்து வந்துட்டோன்னு கபட நாடகம். 40ம் நமதே, 40ம் நமதே. இன்னும் சத்தமா, 40ம் நமதே. நன்றி, வணக்கம்.